oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக பிரியதர்ஷினி. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் முன்னிட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் தேமுதிக சார்பில் செயற் வீரர்கள் கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நிறுவன தலைவர் பத்மபூஷன் டாக்டர் கேப்டன் அவர்களின் அருளாலும் கழக நிரந்தர பொதுச் செயலாளர் தென்னகத்து ஜான்சிராணி அன்னியார் திருமதி பிரேமலதா அவர்களின் ஆணைக்கிணங்க கழக துணை செயலாளர் அண்ணன் LKS அவர்களின் ஒப்புதலுடன் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் குறித்து ராணிப்பேட்டை மாவட்ட தேமுதிக சார்பில் அரக்கோணம் டவுன்ஹால் திருமண மண்டபத்தில் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்திரா காந்தி சிலை அருகேயும் பழைய பேருந்து நிலையம் பகுதியிலும் கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். தொடர்ந்து பழைய பேருந்து நிலையத்திலிருந்து மேளதாளங்களுடன் தேமுதிகவினர் ஊர்வலமாக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெறும் டவுன்ஹால் திருமண மண்டபத்தை சென்றடைந்தனர். அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கேப்டன் திருவுருவ படத்திற்கு மலர் மாலை அணிவித்து கற்பூரம் காட்டி மலர் தூவி வணங்கி பின் செயல் வீரர்கள் கூட்டத்தை துவங்கினர். அரக்கோணம் நகர செயலாளர் சுமன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு அரக்கோணம் மத்திய ஒன்றிய செயலாளர் ஜானகிராமன் முன்னிலை வகித்தார். இக்கூட்டத்திற்கு முன்னாள் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினரும் ராணிப்பேட்டை மாவட்ட கழக செயலாளருமான PR Manohar சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். முன்னதாக மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள் ஒவ்வொருவரின் விருப்பத்தையும் மாவட்ட செயலாளர் கூட்டத்தின் வாயிலாக கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், கேப்டன் மறையவில்லை, அவர் விதைக்கப்பட்டிருக்கின்றார் எனவும், மக்கள் தான் கேப்டனை ஏமாற்றினார், கேப்டன் மக்களை ஏமாற்றவில்லை என்றார். கேப்டன் மறைவிற்கு பிறகு நாம் சந்திக்கும் முதல் தேர்தல், இந்த தேர்தலில் கேப்டன் லட்சியத்தை அடைய நாம் கடுமையாக உழைக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், ஒட்டுமொத்த நிர்வாகிகளின் விருப்பத்தை போல் கூட்டணியில் அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியை தேமுதிக கேட்டு பெற்று அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியில் தேமுதிகவின் முரசு சின்னத்தை வெற்றி பெற செய்து அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதி தேமுதிக கோட்டை என நிரூபித்து வெற்றியை அந்நியாரிடம் சமர்ப்பிப்போம் எனவும் கேட்டுக்கொண்டார். அனைத்து ஆண் பொறுப்பாளர்கள் கழக வேட்டி சட்டையுடனும் மகளிர் அணியினர் நமது கழக புடவையையும் கட்டாயம் அணிய வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். நமது கழக தோழர்களின் இல்லங்களில் நமது கழக கொடியினை கட்டாயம் ஏற்ற வேண்டும் எனவும், அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியில் நிற்கும் நமது கூட்டணி வேட்பாளரையோ அல்லது நமது கழக வேட்பாளரையோ வெற்றி பெற செய்ய கடுமையாக உழைத்து வெற்றியை ஈட்டுவது உள்ளிட்ட 6 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டன.
இதில் மாநில தொண்டரணி துணை செயலாளர் தினகர், மாவட்ட அவைத்தலைவர் காசிநாதன், மாவட்ட பொருளாளர் அசோகன், மாவட்ட துணை செயலாளர்கள் தினேஷ்குமார், பிரபாகரன், ரவி, ஹேமலதா பாலாஜி உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக, கிளைக்கழக நிர்வாகிகள், தேமுதிக தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
நாங்கள் 2-3 இது வந்து இது நடக்கும்போது, தேர்தல் நடக்கும்போது நாங்கள் அசிங்கப்பட்டு இருக்கிறோம். எங்களுக்கான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கவில்லை. அதை மாவட்ட
இந்த ஆலோசனை கூட்டம் ஏற்கனவே ஆற்காடில் அரக்கோணத்தில் நடைபெற வேண்டும் என்பதற்கு காரணம், நம்முடைய கழகம் கூட்டணி நோக்கி சென்றாலும் கூட பெரிய கழகங்களாம் நம்ம கூட்டணி நோக்கி வந்து கொண்டிருக்காங்க.
அணிக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. அந்நியார் வரும்போதும் சரி, எல்கேஎஸ் வரும்போது சரி, எல்லாருக்குமே வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது ராணிப்பேட்டை மகளிர் அணி. அதை வந்து மகளிர் அணி இன்னைக்கு வந்து குறைஞ்சிட்டாங்கல்ல, எதுக்காக இருந்தவர்கள் அந்த மாதிரி ஒரு
உறுதிமொழி ஏற்கிறேன். நன்றி, வணக்கம்.
கழக தொண்டர்கள் அனைவரும் நமது கழக இனி வரும் காலங்களில் நடைபெறும் நமது கழக கூட்டங்கள் மற்றும் தேர்தல் பிரச்சாரங்கள் அனைத்திலும் நமது கழக வேட்டியும் மகளிர் அணியினர் நமது கழக புடவையும் கட்டாயம் அணிய வேண்டும் என்பது தீர்மானம் 6 ஆகும்.
உட்காராதீங்க, எல்லாம் உட்காருங்க. உட்காந்துட்டு ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க. நான் ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு முடிச்சிடுறேன்.
மாலை யார் போடுறது? புடிங்க.
சுமன், சுமன், ஒரு நிமிஷம்.
சிறப்பான நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு சிறப்பான செயல்வீரர் கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்த நமது மாவட்ட கழகத்தின் ஆற்றல் மிகு செயலாளர், மாவட்ட செயலாளர் எங்கள் அண்ணன் பாசமிகு அண்ணன் திரு PR Manohar ex-MLA.
தேதி மாற்றி வைக்கப்பட்டது. அந்த 3ஆம் தேதி முடியுமா என்று கேட்டேன். அந்த 3ஆம் தேதி எங்களுக்கு பெரியதல்ல. சத்திரத்துல எப்படி இருக்குது, நம்ம கொடி தோரணம் எப்படி போட்டிருக்காங்க அதெல்லாம் ஒரு வாய்ந்தது அரக்கோணம் நகரத்தில் என்று கூறி 3 நாட்களாக இரவு பகல் பாராமல், உண்மையில சொல்றேன், நான் பெருமைக்கு சொல்ல, ஒரு வேலையை அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்ம கட்சி வளர்க்கல. உண்மையிலே தொண்டர்கள் தான் இங்கே அமர்ந்திருப்பவர்கள். அதனால வந்து ராணிப்பேட்டை மாவட்டத்திலே எந்த கட்சிக்கும் குறைந்தது கிடையாது. ஏன் நம்ம கேட்கக்கூடாது? பாராளுமன்ற தொகுதியை கேட்க வேண்டும். வருகிற 2026 சட்டமன்ற தொகுதியை கேட்க வேண்டும். அரக்கோணம் தொகுதியை கேட்க வேண்டும். நமக்குன்னு இருக்குதுயா. நம்ம ஒண்ணு சும்மா சாதாரண கேப்டன் கட்சிக்காரன் சாதாரண கிடையாது. நம்ம கூலி குடிச்சு போற ஆளு கிடையாது. நம்மளுக்கும் தகுதி இருக்கிறது. நாமும் கேட்க வேண்டும் இந்த தொகுதியை. அதுக்குதான் தீர்மானம் போட்டிருக்குது. அந்நியாரிடம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிர்வாகிகள் அரக்கோணம் தொகுதியை வலுக்கட்டாயமாக பெற்று தர வேண்டும். நீங்கள் பெற்று தந்தால் இந்த அரக்கோணம் தொகுதி நான் வேட்பாளர் என்றாலும் எவர் வேட்பாளர் இருந்தாலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் முரசு சின்னம் இந்த தொகுதியில் கிடைத்தால் எந்த வேட்பாளராகவும் சத்தியமாக வெற்றி பெறுவார்கள். இதை நடத்தி கொடுத்து பிரம்மாண்டமாக நடத்தி கொடுத்த அன்பிற்கும் பாசத்திற்குரிய நகர ஒன்றிய கட்சியை அரக்கோணத்தை பொறுத்த வரைக்கும் நிருபர்கள் இதுவரைக்கும் அந்த குறை எங்களுக்கு வச்சது கிடையாது. அதனால நாளைக்கு நல்லபடியா நியூஸ் எல்லா செய்தித்தாளில் வரும். எதுக்கு இதை சொல்றேன்னா, அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியை கேட்பதற்கு தேமுதிகவிற்கு தகுதி இருக்கிறதா இல்லையா? இருக்குதா இல்லையா?